பச்சரிசி பரிகாரம். சனி தோஷத்தையும் ஏழு தலைமுறை பாவங்களையும் போக்கும் பச்சரிசி தானம். ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும் பச்சரிசி. ஏழு தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் நீங்கள் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், அறிந்து செய்தது, அறியாமல் செய்த பாவங்கள் என அனைத்தும் தீர்வதற்கு இதை செய்யுங்கள். சனிக்கிழமையன்று பச்சரிசி மாவை ஒரு கையில் அள்ளி சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகப் பெருமானை வணங்கி மூன்று முறை அவரை வலம் வந்து கோவிலில் இருக்கும் அரச மரத்தை சுற்றி இந்த பச்சரிசி மாவை போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கிச் செல்லும். அப்படி தூக்கிச் சென்றாலே நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும் என்பது ஐதீகம். அப்படி தூக்கிச் சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழைக்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். இந்த பச்சரிசி மாவை சாப்பிடுவதற்கு அவை இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்படி இரண்டரை வருடங்கள் வரை பச்சரிசி மாவு எறும்புக்கூட்டில் இருப்பதை முப்பத்து முக்கோடி தேவர்கள் கவனித்து கொண்டிருப்பார்கள். இரண்டரை ஆண்டிற்கு ஒரு முறை கிரக நிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலு இழந்து போய்விடும். இதனால் நாம் அடிக்கடி பச்சரிசி மாவினை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். இதனால் சனி பகவானின் தொல்லைகள் கூட நம்மை தாக்காது. ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி முதலிய எல்லா சனி தோஷமும் இதில் அடங்கும். மேலும் மிக முக்கியமாக இப்படி அரிசி மாவை எறும்புகளுக்கு போடுவதால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ஒரு வருடத்திற்குள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. இந்த அற்புதமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.